அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வரலாற்று சிறப்பு மிக்க ராமர் கோயில், அயோத்தியில இருக்கிற ராமர் கோயிலோட சிறப்பு கும்பாபிஷேகம். அதாவது புதிய சில பல ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வெற்றி மாபெரும் இந்து சமுதாயத்துக்கு கிடைச்ச வெற்றி.
சமுதாயத்துக்கு கொடுத்த உண்டு.
சமுதாயம் இல்ல, அனைத்து மக்களுக்கான வெற்றி இது. ஸோ இந்த அயோத்தியில நடக்கிற இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இங்க நம்ம கிருஷ்ணகிரியில இருக்கிற நவநீத வேணுகோபால சுவாமி திருக்கோவில்ல ஒரு சின்ன திருவிழா மாதிரி எங்களால முடிஞ்ச எங்களுக்கான திருவிழாவை நாங்க கொண்டாடுகிறோம். கோயில்ல இன்னைக்கு என்ன சிறப்பு நிகழ்ச்சின்னு பாத்தீங்கன்னா காலையில அபிஷேகம் நடந்தது. அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்தது. பின்னாடி பாத்தீங்கன்னா சாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு இங்க நிறைய கோலாட்டம் இருக்கு, பஜனைகள் இருக்கு, நாம சங்கீர்த்தனம் எல்லாம் இருக்கு, கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு மகிழ்விக்குமாறு வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஓகேவாண்ணா? 2 3 4 5.
நீங்க தான் போகணும். நீங்க போங்க.
உட்கார்ந்து நில்லு நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ரெண்டு முறை சுத்துறதெல்லாம் இல்ல. ரவுண்ட்
ரவுண்டு.
ரவுண்ட்.
போனாரு, தெரியல என்ன இதுன்னு.
ஜெய் போலோ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஜெய் போலோ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு. ஜெய் போலோ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு. ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய.